அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, பெண்கள் வந்து சபரிமலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது வந்து பாத்தீங்கன்னா முழுசா வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து வந்து COMMENT பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசுறது வந்து நீ யாரு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டா நான் வந்து ஒரு இந்திய குடிமகன் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்றதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அதனால வந்து இந்த விஷயத்த நான் பேச போறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. இப்ப வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போடுறத பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி அதோட தத்துவத்தை பத்தியோ அந்த பதினெட்டு படிகளுக்குரிய அர்த்தத்தை பத்தியோ வந்து யாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி ஐயப்பனுடைய அவதாரங்கள் என்னென்ன, அவர் எந்தெந்த நிலையில எந்தெந்த கோலத்துல வந்து இருக்காரு, குழந்தையில இருந்து வளர்ந்து அவரோட ஹிஸ்டரி எல்லாமே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்களா அப்படின்னு தெரியாது. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்குமே முழுசாவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எங்க வீட்டுல வந்து யாருமே வந்து சபரிமலைக்கு மாலை போடுறல. அந்த விரதத்தான எடுத்து நான் பண்றதுக்கான பாக்கியம் வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல. ஏன்னா எங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க மாலை போட்டு என் பிள்ளையோ என் கணவரோ மாலை போடும்போது அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு நான் வந்து அந்த ஐயப்பனோட அருளையும் நானும் பெற்றுக்கலாம்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நடக்கும்போது கண்டிப்பா வந்து நான் அந்த ஐயப்பனுக்கு நல்லபடியா நான் விரதம் இருந்து நான் எல்லாம் செய்வேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்ப கொஞ்ச நாளா சில வருஷங்களாவே பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து மாலை போடுறது வந்து ஆண்கள் மட்டும் தான் போகணுமா, ஏன் வந்து பெண்கள் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கறாங்க. நியாயமான கேள்விதான். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கேட்கறது எல்லாமே இந்த சோசியல் மீடியால எல்லாமே வந்து கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஒண்ணு போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அதை எல்லாருமே ஒரு தடவை படிச்சு பார்த்தோம்னா தெரியும். ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் அதுல எது நியாயமா இருக்கோ அந்த நல்ல கமெண்ட்ஸ் இருக்கிற வீடியோல பாருங்க. எது நியாயமா இருக்கோ அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சோ அநியாயமா பேசுற விஷயங்களுக்கு எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகளாலையும் பேசுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வாங்கணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் எடுத்து பேசணும், ஏன் நமக்கு நாலேஜ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து யோசிச்சு பேசுனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஐயப்பனுக்கு ஆண்கள் வந்து போகணுமா அப்படின்னு கேட்டா இது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதாவது பூ பெய்யுற, அதாவது வயசுக்கு வர பிள்ளைங்க முன்னாடி பொம்பளை பிள்ளைங்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதவிடாய் விலக்கு நின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதம் வந்து எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது எதை சேர்ந்தது அப்படின்னா ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கோள்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதுவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து இந்த நட்சத்திரம், கோள்கள், இந்த கிரகங்கள், இந்த ராசிகள் இதெல்லாம் இருந்ததுதான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியனோட ஆற்றல் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட எந்த ஒரு உயிரினமும் இயங்காது. இன்க்ளூடிங் ஓர் உயிர்ல இருந்து ஆறறிவு படிச்ச மனுஷன் வரைக்குமே இந்த சூரிய ஒளின்னு ஒண்ணு இல்லைன்னா நம்மளால எதுவுமே வந்து இயங்க முடியாது. பஞ்சபூதங்களுமே வந்து நம்ம வாழ்றதுக்கு தேவையானது. கடவுளே இல்லைங்கிறவங்க கூட காத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட நெருப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒருத்தர் பெரிய தலைவரோட ஒரு விஷயத்த வந்து எடுத்து பேசுறீங்கன்னா அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
தந்தை பெரியார் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கு. நான் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியாருக்கு தான் வந்து பிக் ஃபேன்னே சொல்லலாம். ஏன் வந்து அப்படி இருந்து நான் வந்து நாத்திகம் வந்தேன்னா, அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, உன் அறிவுக்கு எது சரி பண்றதோ அதை செய்யி, உன் மனசுக்கு எதுன்னு சரிப்படுதோ செய்யி, மத்தவங்க சொல்றதை வந்து திணிக்கிறாங்க அதை பண்றாங்க அப்படிங்கும் போது அதை வந்து செய்யாத, உனக்கு எது சரிப்படுதோ செய்யுன்னு தான் சொல்லியிருக்காரு. என் மனசுக்கு அப்ப வந்து எங்க அப்பா இறந்த காலகட்டத்துல எனக்கு வந்து ஒரு வெறுப்பு இருந்தனால நான் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லி நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் நான் படிக்க ஆரம்பிச்சேன், தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதே மாதிரி எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம், கடவுள் இருக்காருன்னு நான் உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த விஷயத்த வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பெரியார் சொன்னதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து உன் அறிவுக்கு என்ன பண்ணுதோ அதான் செய்யணுங்கிறதான் பகுத்தறிவுங்கிறது. என் அறிவுக்கு இது வந்து தப்பா படல, நான் வந்து யாரையும் வந்து கஷ்டப்படுத்தல, இவங்களை போய் இப்படி பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இப்படி போனாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த கோவில்ல இவ்வளவு தட்சணை கட்டுங்க, இந்த கோவில்ல இவ்வளவு பணம் போடுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி நடக்கும்னு சொல்லி நான் எந்த ஒரு விஷயமும் நான் பண்ணல, யாருக்கும் எதுவும் சொல்லல. சோ வந்து பாத்தீங்கன்னா நான் என் என் வீட்டுல சின்னதா ஒரு பூஜை ரூம்ல நான் ஒரு விளக்கேத்தி ஒரு விஷயம் பண்றேன், அது எனக்கு நல்லது நடந்திருக்கு, அதை நான் SHARE பண்றேன், அவ்வளவுதான். இதனால வந்து இதை நான் நிறைய வீட்டுல சொல்லியிருப்பேன், இதை நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்ல நீங்க உங்க வீட்டுல எப்படி பூஜை பண்றீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். சோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து எனக்கு என் கல்வி சொல்லி கொடுத்த விஷயம். இதை வந்து நான் அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியோ இல்ல வந்து அடுத்தவங்களை வந்து நம்ம வெறுப்பேத்துற மாதிரியோ சில விஷயங்களை பேசி அந்த நேரத்துல ஐயப்பனை பத்தி நினைக்க வேண்டியவங்களாம் உங்களை பத்தி நினைச்சு பேச வேண்டியது மாதிரி கட்டாய சூழ்நிலைக்கு நீங்க ஆட்படுத்துறீங்க, உட்படுத்துறீங்கிறத நான் வந்து இப்ப சொல்ல போறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு மண்டலங்கிறது, அதாவது நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம்னு சொன்னேன். இந்த நாற்பத்தெட்டு நாளும் ஒரு ஆணால வந்து கண்டினியூஸா வந்து விரதம் இருக்க முடியும், ஒரு பெண்ணால வந்து இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா மாதவிடாய் காலம், மாதவிடாய் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓய்வு எடுக்க வேண்டிய நேரம் தான். அந்த நேரத்துல நம்ம வந்து சாமிக்கு வந்து மாலை போட்டுட்டு திரும்ப கலட்டிட்டு திரும்ப போட வேண்டிய அந்த சுச்சுவேஷன் வந்து இந்த விரதத்துக்கு கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்ப இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அதே மாதிரி கிறிஸ்டியன்லயும் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ சகோதர சகோதரி ரெண்டு விதத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளோ இல்ல நாற்பத்தி ரெண்டு நாளோ விரதம் இருப்பாங்க. அது எச்சி கூட முழுங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டிங் வந்து இருப்பாங்க. எனக்கு தெரியும், ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க, அதனால எனக்கு தெரியும். அதை பத்தி டீட்டெயிலா எனக்கு தெரியாது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க காலையில விடியற் காலையில நாலு மணிக்கே பிரம்ம முகூர்த்தம் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அந்த நேரத்துல எந்திரிச்சு சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா சாப்பிட மாட்டாங்க, திரும்ப அடுத்த நாள் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து அந்த மசூதிக்கும் போக மாட்டாங்க பெண்கள், ஆண்கள் தான் போய் தொழுகைக்கு வந்து போவாங்க. வீட்லயே பெண்கள் வந்து தொழுகை செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பெண்கள். மக்கா மதினாவுக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து போறாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி ஐயப்பனுக்கு நிறைய சன்னிதானதிகள், நிறைய சன்னதிகள் வந்து இருக்கு ஒவ்வொரு இடத்துலயும். இப்ப திருச்சி கண்டோன்மெண்ட் கோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு. ரொம்ப ஒரு டிசிப்ளினான ஒரு அமைதியான ஒரு ஐயப்பன் கோயில். அங்க வந்து போனா மனசு வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கும். அங்க யாரையும் பெண்கள் வரக்கூடாதுன்னு யாரையுமே சொல்லல. இது ஒரு பாயிண்டா. அந்த இடத்துல சபரிமலைக்கு மட்டும் ஏன் போக சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அங்க வந்து ஐயப்பன் வந்து சன்னியாச கோலத்துல இருக்காரு. ஒரு இப்ப தவம் பண்றாங்க, இப்ப காட்டுல வந்து முனிவர்கள்லாம் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஆண்கள் தான் நிறைய வந்து நம்ம வந்து ஹிஸ்டரியில படிச்சிருப்போம், எல்லா வரலாறுல வந்து அந்த ஆன்மீக ரீதியா நிறைய படிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் வந்து போய் போய் பாத்தீங்கன்னா தவம் வந்து இருப்பாங்க, பெண்கள் வந்து போக மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து அந்த குழந்தைகள், அந்த இல்லறம் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஏன் இப்படி சொல்றேன்னா, புத்தர் வந்து அசோகரா இருக்கும் போது அவர் வந்து இந்த எதுவுமே நிலையானது இல்லைன்னு நினைச்சிட்டு வெளியே போகும்போது கூட அவங்க பெ அவங்க குழந்தைய வந்து பாத்துக்கிட்டது அவங்க மனைவிதான். அவங்க வந்து வீட்டுல எப்படி வந்து வெளியில வந்து புத்தர் வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் கத்துக்கிட்டாரோ அதை வீட்டிலேயே இருந்து சன்னியாசியா வாழ்க்கை வாழ்ந்தது வந்து அந்த பெண்ணு தான், அந்த அரசி தான். சோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் போகணும் எல்லாத்துக்கும் போகக்கூடாதுன்னு அவசியம் இல்லை. ஒரு ஆண் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதுக்கு முக்கிய பக்க பலமே பாத்தீங்கன்னா ஒரு பெண் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறனாலதான் அவங்களால இருக்க முடியுது. இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெண்ணோட பெரிய பலம் வந்து அந்த ஆண்மகனுக்கு தேவைப்படுது. இது ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்யாணம் அந்த இதுல படிச்சிருப்பீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா தவத்துக்கு தவக்கோலத்துக்கு போயிருப்பாங்க. சோ அந்த மாதிரி தவக்கோலத்துக்கு போகும்போது அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் விட்டுட்டு போகும்போது அந்த பெண் தான் வந்து அந்த குழந்தைய வந்து பாதுகாத்து எல்லாம் வந்து வளர்த்திருப்பாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து இப்பெல்லாம் இருக்கும்போது நம்ம ஏன் பெண்களை வந்து ரொம்ப வந்து தாழ்வா நினைச்சுக்கணும்? இவங்க போறனால இவங்க இவங்கெல்லாம் வந்து போறாங்க, ஆனா நம்மளும் ஏன் போக கூடாது, நம்மள ஏன் வந்து இப்படி இறக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அவங்க வந்து போய் இப்ப வந்து மாலை மலைக்கு போய் வந்து மாலை போட்டு சாமி கும்பிட்டு வர வரைக்கும் இந்த வீட்டை கட்டுக்கோப்பாவும் குழந்தைங்களை பாதுகாக்கிறது யாரோட வேலைன்னா நம்மளோட பெண்களோட வேலை. இது பெரிய பெரிய வேலைன்னு நான் சொல்லுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு யார் உயர்ந்தவங்க யார் தாழ்ந்தவங்க இல்லை, கடவுள் முன்னாடி எல்லாருமே சரிக்கு சமம் தான். இதை வந்து வந்து இவ்வளவு இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்கன்னு சொல்லி ஐயப்பனை தயவு செய்து ஒவ்வொரு வருஷமும் வம்புக்கு இழுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து கடவுள், அவர் வந்து ஒரு சன்னியாசி கோலத்துல இருக்காரு. அவரை வந்து நம்ம இப்படிதான் பார்க்கணும், இவங்க தான் பார்க்கணும்னு சொல்லும் போது அதற்குரிய மரியாதையை நம்ம கண்டிப்பா வந்து கொடுக்கணும். இது வந்து இப்பன்னு இல்லை, காலங்காலமா மாலை போட்டு வரோம், எல்லாத்துக்குமே வந்து இது தெரியும். அதே மாதிரி இந்த மாலை போடுறதுனால ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, குடிக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல குடிக்காம சில பேர் இருக்காங்க, சில பேர் குடிப்பாங்க. அதையும் மீறி உண்மையான பக்தி ஐயப்பன் மேல உண்மையான மரியாதை வச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து இந்த காலகட்டத்துல குடிக்காம அந்த அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து இருந்து அவங்க குரு குருசாமி சொல்றபடி உபவாசம் இருந்து அந்த பதினெட்டு படியும் ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு தான் வருவாங்க. இது வந்து உண்மையா இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். இதுல நம்பிக்கை இருக்கு. நம் நான் வந்து ஐயப்பனே கும்பிடுறது இல்ல, அதனால வந்து நான் வந்து ஐயப்பனை பத்தி என்ன வேணா பேசலாம் அப்படின்னு பேச முடியாது. ஏன்னா அதை கும்பிடுறவங்க அவங்க நம்புறவங்க பாத்தீங்கன்னா ஒரு கோடி மக்கள் இருக்காங்கன்னா அவங்க ஒரு கோடி மக்கள் நம்ம மதிக்கிறது தான் நம்மளோட தலையாய கடமை. அவங்க குடும்பம் அவங்க மட்டும் இல்லாம அவங்க குடும்பமே சேர்ந்து அந்த ஐயப்பனை வந்து என் கணவரோ என் குழந்தையோ உன்கிட்ட வராங்கப்பா, நல்லபடியா வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பத்திரமா அனுப்புன்னு சொல்லி சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு மகத்தான விரதத்தை நம்ம வந்து யாருமே வந்து கேலி பொருளாகவும் ஒரு பேசும் பொருளாகவும் ஆக்க வேணாம் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து வரலட்சுமி விரதம், சஷ்டி விரதம், திருவோதிரை விரதம், கௌரி க விரதம், இந்த மாதிரி நிறைய விரதங்கள் வந்து நம்ம தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு யாருக்காக வேண்டுறோம்? கணவருக்காக வேண்டுறோம். அதே மாதிரி கணவன்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா மனைவி நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்மளோட கடன் அடையணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயப்பனுக்கு வந்து இவ்வளவு கடுமையான விரதம் இருந்து இந்த குளிர்காலத்துல நம்ம வந்து பச்சை தண்ணியில குளிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம மாலை போட்டு மூணு வேளை சாப்பிடாம ஒரு வேளை பால் பழம் மட்டும் அருந்தி இந்த மாதிரி வந்து வெறும் தரையில வந்து ப துண்டை விரிச்சு படுத்து இந்த குளிர்ல வந்து படுத்து கடுமையான விரதம் இருக்கிற ஆண்மகனை பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த வலிமை வந்து ஆண்மகனுக்கு தர்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயப்பன் தானே. அதை வந்து நம்ம ஏன் வந்து இது பண்ணணும், கேலி பொருளா பேசணும், எதுக்கு வந்து இப்படி வந்து ஒரு வாக்குவாதமா பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்க யோசிக்கணும். பெண்கள் வந்து குடும்பத்துக்காக எத்தனையோ விரதங்கள் இருக்க மாதிரி ஆண்கள் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த மண் ஒரு மண்டல விரதத்தை வந்து நல்லபடியா வந்து நமக்காக இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து பெருமைப்படணுமே தவிர இவங்க போறனால ஏன் நாங்க போக கூடாதான்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட்டை உருவாக்காதீங்க. எல்லா விஷயத்திலயுமே இப்ப ஆர்குமெண்ட்னு ஒண்ணு வரனாலதான் வீட்டுல இந்த மாதிரி விவாகரத்து, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான சில விஷயங்கள்லாம் வந்து குடும்பத்துல வந்து நிறைய நடக்குது. நிறைய நியூஸ் வந்து அந்த மாதிரி காதுல விழுகுது. இந்த மாதிரிலாம் இல்லாம எத்தனையோ குடும்பங்கள் வந்து நல்ல சந்தோஷமா நிம்மதியா இந்த சோசியல் மீடியாங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வராம எத்தனையோ பேர் கண்ணுக்கே தெரியாம நல்லா சந்தோஷமா தான், இன்னும் சொல்ல போனா சோசியல் மீடியால கூட சில பேர் நடிப்பாங்க சந்தோஷமா இருக்க மாதிரி, நிஜமாலுமே உண்மையாலுமே நல்லா சந்தோஷமா இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த இறை நம்பிக்கையில அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு பேசும் பொருளாவும் ஒரு இதாகவும் மாத்தாதீங்க. ஒரு பாடகி வந்து இப்ப வந்து பாடியிருந்த பாடல் வந்து அந்த இசை இசைவாணின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பிக் பாஸ்ல கூட வந்திருப்பாங்க. அவங்க வந்து பாடினதுனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து வருத்தத்துல இருக்காங்க, கோவப்படுறாங்க. இந்த மாதிரி வந்து ஐயப்ப பக்தர்களை வந்து சோதிக்காதீங்க. ஏன்னா சோதிக்கிறதுக்கு ஐயப்பன் இருக்காரு. அவர் வந்து சோதிச்சு அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து கர்மாவில இருந்து விளக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரி மாலை போட்டு ஐயப்பனை வணங்கி இது மாதிரி பண்றாங்க. நீங்க வந்து நம்மளாம் சாதாரண மனுஷங்க, நம்ம வந்து போய் இந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டு ஆன்மீகத்துல வந்து எல்லாத்தையுமே குறை சொல்லக்கூடாது. அப்படி குறை சொல்ற மாதிரி இருந்தா கோவில்ல நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுங்க. கோவில்ல வந்து பணம் பறிக்கிறாங்களா அதை சொல்லி காட்டுங்க. தேவையே இல்லாம வந்து இவ்வளவு பணம் வாங்கி உள்ள விடுறாங்க, V I Pக்கு ஒரு மாதிரியும் V V I Pக்கு ஒரு மாதிரியும் சாதாரண மக்களை ஒரு மாதிரி நடத்துறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது இல்ல, அதெல்லாம் எடுத்து பேசுங்க, தைரியமா சொல்லுங்க. ஏன்னா தைரியம் தானே பெரியார் வந்து நம்ம சொல்லி கொடுத்தது. அந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. அந்த மாதிரிலாம் செய்யாம ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஆஹ் கள்ளுக்கடை மறியல்ல வந்து ஈடுபட்ட பெரியாரோட தங்கச்சியும் மனைவியும் பாத்தீங்கன்னா ஆஹ் அத்தனை பேர் அத்தனை பனைமரத்தையும் வந்து அவரோட சொந்த தோப்புல இருந்ததை வெட்டினாரு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கள்ளுக்கடை மறியல்ல வந்து போராடினாங்க. காந்தியடிகளே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்து பயந்து போனாங்க, மிரண்டு போனாங்க. யாருப்பா அவங்க அப்படி அந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற அளவுக்கு இருந்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், தைரியங்கிற பேர்ல ஆண்கள் குடிக்கிறாங்கல்ல அதனால பெண்களும் குடிச்சா தன்னை தப்புங்கிற மாதிரி கேட்கறது வந்து பகுத்தறிவாங்கிறத யோசிங்க. பகுத்தறிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியாரோட மனைவியும் தங்கையும் உதாரணமா இருப்பாங்க. கல் குடிக்க கூடாதுன்னா ஆணும் குடிக்க கூடாது, பெண்ணும் குடிக்கக்கூடாது. தப்புனா ரெண்டுமே தப்பு தான் அப்படிங்கறதான் பகுத்தறிவே தவிர இவங்க செய்யறது வந்து நம்ம செய்யறதுனால வந்து அது பெண்ணியமும் கிடையாது, அது பகுத்தறிவும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. ஆன்மீகத்தை வந்து நல்லபடியா இருக்க விடுங்க, அதை வந்து கேலி பொருளாக்காதீங்க. நன்றி.